சென்னையில் பிபி ராமானுஜன் ஒரு பெரிய அட்வொகேட் இருக்கார். அவர் எழுதியிருக்கிறார், பிபிஆர்னு பேர். அவர் பிராக்டிஸ் ஆரம்பிச்ச காலம் முதல்வராக இருக்கிற எம்ஜிஆர் அவர்கள் பீச் ரோடு வழியா அண்ணா சமாதியை தாண்டி அவருடைய கார் போகும். இவர் டைம் எப்படி பிளான் பண்ணிக்குவார்னா, அவர் ஆபீஸ் போற அதே டயத்துல இவரும் ஸ்கூட்டர்ல பின்னாடியே போவார். யார்? இந்த பிபி ராமானுஜம். ஏன்னா டிராபிக் கிளியர் ஆயிடும், அப்படியே பின்னாடி போயிடலாம் அப்படின்னு அப்படியே போவார் அவர். அதுவே ஒரு வழக்கமா வச்சிருக்கிறார். இல்லை, அண்ணா சமாதி கிட்ட எம்ஜிஆர் உடைய கார் கிராஸ் பண்ணும்போது ஒரு ஊனமுற்றவர், இந்த கையில இந்த தண்டம்லாம் வச்சிருப்பாங்கல்ல, அதோட கீழே உட்கார்ந்திருப்பார். அண்ணா சமாதிக்கு ஒரு ஓரமா உட்கார்ந்திருப்பார். அவர் எம்ஜிஆர் உடைய கார் கிராஸ் பண்ண உடனே தொடக்கோ புடக்கோன்னு முடியாதவர் எந்திரிச்சு அந்த ஊன்றுகோலை வச்சுக்கிட்டு எந்திரிச்சு நிக்க முடியாம நின்று அப்படியே கையெடுத்து கும்பிடுவார் அவர் கார் போகும்போது. இந்த பிபி ராமானுஜன் இந்த டெய்லி பார்த்துட்டு ஒரு நாள் என்ன பண்ணிட்டாரு, ஸ்கூட்டரை நிறுத்தி அவகிட்ட போய் கேட்டார், ஏய், அவரு கூலிங் கிளாஸ் போட்டிருக்கிறார், கார் கண்ணாடியிலையும் கருப்பு இருக்குது, அவர் எங்கதான் உன்னை பார்க்க போறாரு, அவர் கார் போயிட்டே இருக்கு, டெய்லி எந்திரிக்க முடியாம நீ எந்திரிச்சு கும்பிடுறியே, அவர் என்னைக்கு உன்னை பார்க்க போறாருன்னா நீ நினைக்கிற அப்படின்னு கேட்டிருக்காரு. அந்த ஏழை ஒரு வார்த்தை சொன்னானா, ஏங்க நம்ம கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுறோங்க, நாம சாமியை கும்பிடணும் தான் போறோமே ஒழிய சாமி நம்மளை பார்க்கணும்னா போறோம். சாமி நம்மளை எப்படிங்க பார்க்கும்? அதுக்கு இருக்கிற வேலையில நம்ம போய் சாமியை கும்பிட்டு வர வேண்டியதுதானுங்களே. ஏன் சாமி அவர் தாங்க, அவர் போறப்ப என்னால கும்பிடாம இருக்க முடியாதுங்க, அதுக்கு தாங்க நான் கும்பிட்டேன் அப்படின்னு. இவருக்கு புரியல. ஆனா ஒரு 4-5 நாள் கழிச்சு ஒரு நாள் எம்ஜிஆர் உடைய கார் போனது, இந்த நேப்பியர் பூங்கா ஒரு ஆர்ச் இருக்கும் அந்த பிரிட்ஜில், அது வரைக்கும் சிஎம் ஓட கார் போயிடுச்சு. திடீர்னு கார் ரிவர்ஸ்ல வருது. அங்க வந்து டைன்னு கார் ரிவர்ஸ்ல வருது. வந்து இந்த இடத்துல நிறுத்தின உடனே கார் கண்ணாடியை இறக்கிட்டு அவரை கிட்டக்க கூப்பிட்டு, நான் கூட நினைப்பேன் 2-3 நாள் அப்பப்ப பாக்குற போது, நீ ஏன் இங்க நின்று இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு. அதெல்லாம் இல்லைங்க, நீங்க போறதை நான் கும்பிடணும், அந்த ஆசைக்காக தான் நிக்கிறேன். நீ எவ்வளவு ஒரு நாளைக்கு சம்பாதிப்ப எல்லாம் கேட்டிருக்கிறார். சரி சரி அப்படின்ட்டு மறுபடியும் கண்ணாடி இறக்கிட்டு போயிட்டு போயாச்சு. இவனுக்கு ஜென்ம சாபல்யம் ஆகி போச்சு. அவர் பார்த்துட்டாரு பேசிட்டாருன்னா அதை விட வேற என்ன வேணும்? அவன் குல தெய்வமே கும்பிட்ட காரியம் முடிஞ்சு போச்சு இல்ல அவனுக்கு. அவனுக்கு ஒரே சந்தோஷம். பிபிஆர் இதை பார்த்துக்கிட்டே இருந்திருக்கார். இவன் நினைச்சது நடந்துருச்சு, ஒரு நாள் நிறுத்திட்டார், இது பெருசு இல்ல. அடுத்த நாள் போற கார் கரெக்டா அங்க நிக்குது, நின்னது பெருசு இல்ல. அவன் எந்திரிச்சு கும்பிட்ட உடனே ஜன்னல்ல இருந்து இறங்கி ஒரு நியூஸ் பேப்பரில் சுருட்டப்பட்ட ஒரு கட்டு ரூபா, அப்படியே நியூஸ் பேப்பர்ல சுருட்டப்பட்டது, அதை எடுத்து அவன் கையில கொடுத்துட்டு, பிச்சை எடுக்காத, அது நல்ல பழக்கம் இல்லை, நீ ஒரு கடை வச்சுக்கோ, கடையில சிகரெட் மட்டும் விற்காத, இந்தா வச்சுக்க.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.